மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளை தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. இந்த பதிவிலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எந்திரம் பிறரை வசியம் செய்வதற்கான எந்திரம். பிறரை வசியம் செய்வதற்கான எந்திரம். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண்ணை ஆணாகட்டும் ஆணை பெண்ணாகட்டும், நண்பர்களாகட்டும் மற்றும் பொதுமக்களாகட்டும், இப்படி நிறைய விஷயங்களை வந்து தன்வசப்படுத்தி வசியம் செய்வதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் தான் இந்த எந்திரம். இந்த சக்தி வாய்ந்த எந்திரம் நல்லா பார்த்துங்க. ஆகாய வட்டத்திலே 4 திக்கிலையும் சூலத்தை வரைந்து மேலே நசி கீழே மசி நடுவிலே மா சி ந. நீங்கள் எப்படி போட்டாலும் இந்த நசி மசி நசி மசின்றது வந்துடும். இந்த எந்திரத்தை வரைந்து கொள்ளுங்கள். எப்பவும் போல எந்திரத்தை சுத்தி செய்வதற்கான முறைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாப நிவர்த்திகள், உரு கொடுக்கக்கூடிய சூட்சுமங்கள் இதெல்லாம் செய்து எப்பேற்பட்ட ஜென்ம விரோதிகளாக இருந்தாலும் வசியப்படுத்திக் கொள்ளலாம். அவசியமான நம்முடைய சொந்த காரியங்களுக்காக அதை தன்வசப்படுத்திக் கொள்ளலாம். இப்படி நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். விரும்பும் ஆண் பெண்ணுங்களை நம்ம வசப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நாம் மேற்கொள்ளும் எந்த நல்ல முயற்சிகளிலும் பிறருடைய தீய குணங்களால் தடை செய்து விடாதபடி நாம் அதை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஐந்தெழுத்து மந்திரம், இதற்கான விஷய மந்திரங்கள் இருக்கிறது. அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். ஆக இந்த எந்திரமாகப்பட்டது இப்போ நிறைய நான் பார்த்த அளவில் மந்திரங்கள்லாம் இருக்கும், சூட்சமங்கள்லாம் தெரிஞ்சிருப்பான், எந்திரம் தெரிஞ்சிக்காமல் இருப்பான். நிறைய குருமார்கள் சிஷ்யமார்கள் நடைமுறையில் பழகி பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்குத்தான் இந்த பதிவெல்லாம்.
யாரிடத்தில் செல்வது, எங்கே செல்வது, யாரிடம் நாம் முறையாக பயிற்சி எடுத்துக்கொள்வது என்று திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு ஆன்மீக அன்பு உறவுகளுக்கு இதையெல்லாம் குறிப்படுத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று தான் இந்த எந்திரங்களை நான் பதிவிட்டு வருகிறேன் வலைதளங்களிலே. பிறரை வஷ்யம் செய்யும் இந்த எந்திரம் மிக சக்தி வாய்ந்த எந்திரம். இந்த பிரயோக முறையெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதன் மூலயமாக நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தி நலமுடன் வாழவும் மக்களுக்கு நீங்கள் தொண்டு செய்யவும் பால்முனி சித்தனாக நான் உங்களுக்கு வாழ்த்துகிறேன். இந்த பிறவியில் எனக்கு தந்திருக்கக்கூடிய இறைபணியை நான் சிறிதும் அயராமல் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். அதை என்னிலிருந்து எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு இறைவன் உங்களுக்கு ஆணை இட்டிருந்தால் அதன்படி நிச்சயமாக எம்மை தொடர்பு கொள்ள முடியும். அல்லது இந்த எந்திரங்களை முறையாக எழுதி நீங்கள் பயிற்றுவிக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும். வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாது அசகர்மங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை குணப்படுத்த மாந்திரிக தாந்திரிகங்கள் செய்யப்படுகிறது. முக்காலம் வாக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன், குறிமேடை அமைத்து தந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் அல்லாது குறிமேடை அமைப்பதிலே கூட பயங்கரமான ஒரு ரகசிய சூட்சுமம் என்னவென்றால், யார் யாருக்கு சித்தியாகுமோ அவர்களுக்கு மட்டும்தான் சித்தியாகும், அவர்களுக்கு மட்டும்தான் கை கூடும். காரணம் என்ன அப்படின்னா, அனைத்து உயிர்களின் மீதும் அன்பு பாராட்டி யாரிடத்திலும் குரோதம் விரோதம் இல்லாதபடி சுயலாப நோக்கத்தோடு பயிற்சிக்கு வந்தீர்களானால் நிச்சயமாக அது நடக்காது. எந்த ஒரு மக்களையும் வஞ்சிக்கக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது. குரு ஆசீர்வாதமும் பெற்றோர்கள் ஆசீர்வாதமும் மூதாதையருடைய ஆசீர்வாதமும் குடும்பத்தார் ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம். குறுக்கு வழியில் எதையும் அடையணும்னு நினச்சா அது நடக்காது, நடக்காது, நடக்காது. இறைபணி என்பது அசாத்தியமாக எல்லாருக்கும் வராது. சமூக நோக்கம், சமூகத்தின் மீது அக்கறை வேண்டும். நம்முடைய சொந்த ஊர், கிராமம், நகரம், இந்த நாடு, இந்த நாட்டில் வாழ்கிற ஜீவராசிகள் அனைத்தின் மீதும் ஒரு பற்றுதல், ஒரு அன்பு பாராட்டப்பட வேண்டும். அப்பேற்பட்டவனால் மட்டும்தான் இந்த கர்ம காரியங்களை, இந்த அஷ்டகர்மங்களை சித்தி செய்து அஷ்டமா சித்தி உட்பட அனைத்து கர்மங்களை விளையாட முடியும். இதிலே உள்ளே நுழைந்தால் பலவிதமான போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். பெற்றவர்களை, உற்றவர்களை, நண்பர்களை, குருமார்களை, மற்றும் மன சஞ்சலப்படும், மன ரீதியான மாற்றங்கள் வரும், உடல் ரீதியான மாற்றங்கள் வரும், பருவக்கோளாறுகள் அதிகமாக வரும், கர்ம வினைகள் அதிகமாக வரும். இதையெல்லாம் மீறி சித்தி செய்து உபாசனை செய்து சித்தி செய்து அதிலே வெற்றி கண்டீர்களானால் மட்டுமே அந்த குருஸ்தானத்தை அடைய முடியும். இதற்கு வயது வரம்பு என்பது நிச்சயமாக கிடையாது. மனம் பக்குவப்பட வேண்டும். ஐம்புலன்களை அடக்கி ஆளை தெரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை கொடுத்தால் எதையும் சாதித்து விட முடியும் என்று நினைக்கக்கூடாது. பணத்தினால் எதையும் சார்ந்த முடியாது. பணத்தினால் எந்த ஒரு கர்ம காரியத்தையும் அடைந்திட முடியாது. பணம் என்று இருக்கும், நாளை இல்லாமல் போகும். இந்த மனமாகப்பட்டது பக்குவப்பட்டு விட்டால் இந்த மனத்தை அடக்கியவனுக்கு பணம் பிணமாக தெரியும். அவனுக்கு பணம் பணமாகவே தெரியாது. பணத்தை ஒரு அருவருப்பான பொருளாக பார்ப்பான். உலக இச்சைகளுக்கு அடிமைப்பட மாட்டான், இச்சைகளுக்கு ஆசைப்பட மாட்டான். அப்பேற்பட்ட நிலையை அடைவதுதான் இந்த மாந்திரிக பயிற்சி. தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பயிற்சி ஒரு வித்தியாசமான நோக்கத்தோடு போய் கொண்டிருக்கிறது. இதில் நன்மை அடைந்தவர்களும் ஏமாற்றம் அடைந்தவர்களும் நிறைய பேர். ஏமாற்றம் அடைந்தவர்களெல்லாம் எம்மை குறை சொல்லி கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் அவர்களாகவே ஏமாற்றி கொண்டார்கள் என்பது அதுதான் வினை வினைத்தவன் விதை ஏற்பான் என்பது போல இதில் சுய கண்ணோட்டத்தோடு, சுய லாபத்தோடு, சுய சிந்தனையோடு லாபம் சம்பாதிக்க, பொன் பொருளாதாரம் சம்பாதிக்க வந்துவிட முடியாது. ஒரு கட்டத்திலே நான் ஒரு சிறு தவறு செய்ய நேர்ந்தது என்னுடைய மாணவர்களுக்காக. அது பிற்பாடு எவ்வளவு ஒரு மனவேதனைக்கு ஆட்படுத்தியது என்று எனக்கு தெரியும். ஆக இதிலே சுய லாபம் சுய நோக்கம் இருக்கக்கூடாது என்பதே என்னுடைய நோக்கம். என்னை பின்தொடர்கிற மாணவர்களுக்கும் அதுதான் சிறந்ததாக உரித்தாக ஆக்குகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.